உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரீசெண்டாக இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா PAN card கூட ஆதார் கார்டு கம்பல்சரி நீங்கள் வந்து இணைச்சே ஆகணும். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 31 தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடைசி டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து PAN card கூட ஆதார் கார்டு நீங்கள் வந்து இணைக்கல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கார்டு முழுவதுமாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. PAN card ஆதார் கார்டு கூட நீங்கள் இணைச்சிங்கன்னா ஒருவேளை வருமான வரி விலக்கு கொடுக்கும்போது உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெற முடியும். ஒருவேளை அதுவும் நீங்கள் பண்ணல அப்படின்னு சொன்னால் அது ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதும் கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்படி ரொம்ப ஈஸியாக ஒரு நிமிடத்துக்குள்ள PAN card கூட ஆதார் கார்டு நீங்கள் வந்து இணைக்கிறது அப்படின்றத நான் வந்து சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான். நம்முடைய வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானும் சேர்த்து பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்முடைய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைச்சிடும். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்கள் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் income tax India efiling.government.in அந்த இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. கீழே வேணா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அங்கேருந்து கூட நீங்கள் டேரெக்டாக அந்த பேஜுக்கு நீங்கள் போயிடலாம். ஸோ நான் என்ட்ரி பண்ணிட்டேன். என்ட்ரி பண்ணிட்ட பிறகு எனக்கு அதோடைய ஹோம் பேஜ் வந்து இங்கே வந்து ஓப்பன் ஆகிடுது. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மெசேஜஸ் அந்த உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ராட்லண்ட்டெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி படிக்கிறதா இருந்தால் படித்து பார்த்துங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்க அந்த பேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது சிம்பிளாக நீங்கள் வந்து மொபைலே பண்ணிக்கலாம், இதுக்காக சிஸ்டம் இருக்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. ஸோ இது வந்து க்ளோஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கே மேக்ஸிமைஸ் பண்ணிக்கங்க. மேக்ஸிமைஸ் பண்ணிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே இதுதான் சிம்பிளான ஒரு இன்டர்ஃபேஸ். இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளை நீங்கள் முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேன் நம்பர், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து ஆதார் நம்பர் கேட்டிருக்கு, மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ஆதாரில் உங்களுடைய நேம் எப்படி இருக்கோ அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேப்சா கேட்குது. கேப்சா கொடுத்துட்டு நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிங்கன்னா மொத்த விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி தான். ஃபர்ஸ்ட் என்னுடைய பேன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ட்ரி பண்ணிக்கிறேன். என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்குது. ஆதார் நம்பர் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய நேம் வந்து எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து அதில் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா ஸ்பேசிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காம கொடுக்குறது மாதிரி வேணாம். உங்களுடைய ஆதார் நம்பரில் எப்படி நேம் கொடுத்துருக்கீங்களோ அதே சேம் நேம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா கேட்குது. கேப்சா கரெக்டாக வந்து நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ரிக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னு கேட்குது. ரிக்வஸ்ட் ஓடிபி வந்து கொடுத்துங்க.
அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கேட்குது. மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் லிங்க் ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொடுத்துருக்க அப்படின்னு சொன்னால் உங்கள் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஓடிபி வந்து வரும். அந்த ஓடிபி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நீங்கள் என்ட்ரி பண்ணணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூ கேட்குது இல்லையா, கண்டினியூ கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஓடிபி வந்து இங்கே என்ட்ரி பண்ணிக்கிங்க. என்ட்ரி பண்ணிட்டு பிறகு இங்கே வேலிடேட் அப்படின்னு இருக்குது. வேலிடேட் வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய PAN card வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ஆதார் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஆனது ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆனது ஆயிடுச்சு. இதை நீங்கள் செக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இதில் ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா வந்து link to PAN to Aadhaar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வந்து காட்டும். அந்த ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ணிட்டு உள்ள போயிட்டு நீங்கள் பேன் நம்பர் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதார் நம்பர் ரெண்டு கொடுத்துட்டு கூட நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். கனெக்ட் ஆகி லிங்க் ஆயிருக்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இரண்டாவது விஷயம், உங்கள் மெசேஜ் மூலமாக கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா லிங்க் பண்ணலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் UID pan space கொடுத்துட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் ஸ்பேஸ் கொடுத்துட்டு உங்களுடைய பேன் நம்பர். ஸோ இப்படி கொடுத்து நீங்கள் வந்து 56161க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெசேஜ் சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ரூபா பிடித்தம் பண்ணுறாங்க. இந்த 3 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய சர்வீஸ் சார்ஜாக இருக்கலாம். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா லிங்க் பண்ணிக்கலாம் உங்கள் பேன் நம்பர் கூட ஆதார் நம்பரை. ஸோ இந்த நம்பர் மட்டும் கிடையாது, இன்னொரு நம்பர் கூட நீங்கள் வந்து எஸ்எம்எஸ் வந்து பண்ணலாம். 567678 அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் வந்து எஸ்எம்எஸ் பண்ணுறது மூலமா உங்களுடைய PAN card கூட ஆதார் நம்பரை நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேட்டஸ் பார்க்கணும்னா நான் சொன்ன மாதிரி மறுபடியும் நீங்கள் அங்கே போய் தான் ஸ்டேட்டஸ் வந்து பார்க்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து PAN link to Aadhaar அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து அங்கே வந்து காக்கும். பேன் நம்பர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் எடுத்து கொடுத்தீங்கன்னா லிங்க் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் மெசேஜில் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆனது பண்ணிடும். ஸோ இது மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்க, நான் வந்து மெசேஜ் வந்து நான் வந்து சென்ட் பண்ணுறேன், எவ்வளோ பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டேரெக்டாக தெரியும் பாருங்க. ஸோ இங்கே வந்து பாருங்க, பேக்கு நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து அமௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு 3 ரூபா பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் ஆனது பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மெசேஜஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து உங்களுக்கு சென்ட் ஆனது ஆகிடும். நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரி பண்ணும்போது எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து லிங்க் ஆகிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் நான் குறிப்பாக சொல்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து 31 பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க இந்த மந்த் எண்டுக்குள்ள. ஒருவேளை நீங்கள் வந்து இன்னும் PAN card கூட ஆதார் கார்டு இணைக்கல அப்படின்னு சொன்னால் கம்பல்சரி இணைங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கார்டு முழுவதுமாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். அதனால மறக்காம பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து PAN card கூட லிங்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிமிடத்துக்குள்ள எப்படி நீங்கள் வந்து PAN கார்டு ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச அந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக வரதா இருந்தால் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கங்க. எதுக்கு சொல்ற மாதிரி டெக்னிக்கல் சம்பந்தம் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக வந்து கொண்டு வந்துட்டு இருப்பேன். ஸோ மறக்காம இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி நான் அடுத்த டெக்னிக்கல் சம்பந்தம் புதிய வீடியோ சந்திக்க அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது நான் உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn.